Hi friends, welcome to Nellai three sixty tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கலாம் பிடிச்சிருக்கு, ஆனால் ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப லேட் ஆகுது, நான் சீக்கிரமாக தைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறவங்க கண்டிப்பாக அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். இதில் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களாலேயும் சீக்கிரமாக ப்ளவுஸ் தைக்க முடியும். அது என்னலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோ இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்கும் ஒரு ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். நான் வந்து கட் பண்ணும்போதே எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நான் பட்டி தான் ஃபஸ்ட்டு வந்து ஜாயின் பண்ணுறேன். பட்டிக்குமே எனக்கு வந்து அந்த சாரியோட லைனிங்லேயும் சாரீ கிளாத்லேயுமே எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. அதனால நான் ப்ளவுஸோட பட்டி வ பட்டிக்குமே ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுறேன். ரெடி பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பட்டி வந்து நான் ஒரு சைடு அடித்து எடுக்கிறேன். அதுக்கப்புறமா அதை திருப்பி மேலே வந்து ஒரு தையல் போட்டு எடுக்கிறேன். இதுக்கப்புறமா வந்து ஒரு தையல் போட்டு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த இடம். ரெண்டுமே வந்து பட்டி அடித்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து பட்டியும் நம்மளோட மெயின், அதாவது நம்மளோட அளவு ப்ளவுஸ் இருக்குல்ல, அது வந்து எடுத்து அதில் கரெக்டாக என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதை வந்து மார்க் பண்ணணும். மார்க் பண்ணிவிட்டு மீதி இருக்கிறத கட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா நான் கட் பண்ண மாட்டேன், கரெக்டாக தான் கட் பண்ணுவேன் அப்படின்னா அப்படியே நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவேன். அடுத்தது நான் கை வந்து ரெடி பண்ணுறதுக்காக கை எடுத்திருக்கேன். எனக்கு எப்போவுமே வந்து கையில் ஜாயின் பண்ணுற மாதிரி தான் வரும். ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நான் ஜாயின் பண்ணுற மாதிரி தான் எனக்கு ப்ளவுஸ் வந்து வருது. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து ஆம்கோல் கிட்ட க கண்டிப்பாக வந்து ஒட்டு போடுற மாதிரி தான் வருது. நான் ஃபஸ்ட்டு வந்து லைனிங்கில் தான் வந்து ஒட்டு போடுறதுக்கு நாலு பீஸ் எடுத்து வச்சுருந்தேன். அதை தான் வந்து நான் தைக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து மெயின் ஃபேப்ரிக்கில் ஒரு நாலு பீஸ் வந்து எடுத்து வச்சுருந்தேன். அதையுமே வந்து தையல் போட்டு எடுக்கிறேன். இதை முதல்ல ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம லைனிங்கையும் மெயின் பீஸையும் ஜாயின் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு சிலர் சொல்லுவீங்க, அக்கா ஒரே சைடில் வந்து நீங்கள் வந்து நீங்கள் ஒட்டு போட வேண்டியது தானே, ரெண்டு பக்கமாக ஏன் போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி. எனக்கு வந்து இந்த மாதிரி தான் நான் பழகியிருக்கேன், அதனால இந்த மாதிரி போடுறேன். உங்களுக்கு எது வந்து பழகிருக்கீங்களோ அந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் இந்த மெத்தடில் தான் எப்போவுமே தைக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து லைனிங்கையும் நான் மெயின் பீஸையும் ஒன்றா வச்சு நான் வந்து தையல் போட்டு எடுக்கிறேன். எப்போவுமே வந்து எக்ஸ்ட்ரா துணி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஆம்கோல் கிட்ட கட் பண்ணி எடுத்துடலாம். ஆனால் துணி பத்தலை அப்படிங்கும்போது அந்த டைமில் வந்து எக்ஸ்ட்ரா துணி வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் ஃபஸ்ட்டே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறது. இப்போ வந்து கையை சுற்றி வந்து தையல் போட்டு எடுத்துட்டேன். இன்னொரு பீஸையுமே வந்து லைனிங்கும் மெயின் ஃபேப்ரிக்கும் எடுத்து நம்ம வந்து தையல் போட்டு எடுக்கணும். எப்போவுமே ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஒரு முப்பது நிமிஷத்துல தைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கட் பண்ணும்போதே எல்லா ப்ராப்பராக எல்லா பீஸுமே கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ எந்திரிச்சு எந்திரிச்சு போகணும்னு அவசியம் இருக்காது, நம்ம கரெக்டாக வந்து தைக்கலாம். அதுக்கப்புறமா வந்து சுற்றி நான் தையல் போட்டு எடுத்துட்டு இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ரெண்டு ரெண்டையுமே வந்து ரெடி பண்ணிட்டேன்ல, அது மேலே வச்சுட்டு நம்ம அளவு ப்ளவுஸில் என்ன மெஷர்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறேன். பார்த்துட்டு அதுலேருந்து ஒரு கால் இன்ச் தையல் போ தையல் போடுறதுக்காக தள்ளி எடுத்துட்டு அதுக்கப்புறமா கீழேயுமே நான் வந்து பாயிண்ட் போட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு இதுக்கப்புறம் வந்து நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா அதை வளைவாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பட்டி ரெடி ஆகிட்டு நம்ம கையும் ரெடி ஆகிட்டு இப்போ வந்து ஃப்ரண்ட்டு தான் நான் அடித்து தான் திருப்ப போகிறேன். நீங்கள் எம்மிங் பண்ணணும் அப்படின்னா சுற்றி தையல் போட்டு எடுங்க. நான் வந்து முதல்ல லைனிங் வச்சு நெக்கை மட்டும் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா அது கரெக்டாக இருக்கான்னு அளவு ப்ளவுஸை வச்சு மெஷர் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை திருப்பி எடுத்து திரும்ப வந்து தையல் போட்டு எடுக்கிறேன். நீங்களுமே வந்து இதே மாதிரி தான் தைக்கிறீங்களா அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் சுற்றி தையல் போட்டு எடுத்துக்கிறேன். எப்போவுமே வந்து லைனிங் பீஸ் தான் நம்ம கரெக்டான மெஷர்மெண்ட்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் இருந்துச்சு அப்படின்னா அதை கட் பண்ணி எடுக்கணும். அதாவது மெயின் கிளாத்தில் நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு சைடு தைச்சி எடுத்துட்டேன். இன்னொரு சைடும் நான் அதே மெத்தடில் தான் தைக்கிறேன். இவங்க வந்து எனக்கு எம்மிங் வேண்டாம், அடிச்சு தான் திருப்பணும்னு கேட்டிருக்காங்க, அதனால் பண்ணுறேன். என்னோட கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அந்த மெத்தடில் தான் நான் தைப்பேன். எல்லா ப்ளவுஸ்க்குமே வந்து இப்போ ச சில பேர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எம்மிங் போட்டால் சீக்கிரமாக பிரிஞ்சதுக்கா உங்ககிட்ட தான் வர வேண்டியது இருக்குது, நீங்கள் அடித்து திருப்பிட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், பிசுறு தெரியாமல் இருக்கும் அப்படிம்பாங்க. அதனால நான் அந்த மெத்தட் அந்த மெத்தடில் தான் தைக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து ஃபுஸ் ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாக நான் தைச்சி எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, லைனிங் வந்து நம்ம கரெக்டான இடம்னு சொல்லியிருக்கேன். அப்படிங்கும்போது மெ மெயின் ஃபேப்ரிக்கில் எக்ஸ்ட்ரா துணி இருக்குது அப்படின்னா சுற்றி உள்ள துணி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுக்கணும். இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னா எக்ஸ்ட்ரா இருக்க எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம்னா எல்லாம் ஜாயின் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்னொன்று தைக்கும்போது நான் இவ்வளோ நிமிஷத்தில் தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளாக்கோ இல்லை வந்து உங்கள் ஃபோன்லேயே வந்து ஒரு அலாரம் செட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து இன்னும் ஃபாஸ்ட்டாக தைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறமா நான் இதை ஃபுல்லாத்தையுமே நான் எடுத்துட்டு இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நம்ம சென்டர் டாட் பிடிப்போம்ல அந்த இடத்த தான் நான் மடித்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா அளவு ப்ளவுஸில் என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதே தான் நான் வைக்கிறேன். நான் எப்போவுமே வந்து மெஷர்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா நான் வந்து என்னோட போக்கில் வைப்பேன். அளவு ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா அளவு ப்ளவுஸில் என்ன மெஷர்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்களோ அந்த அளவுக்கு தான் தைப்பேன். அதே மாதிரி ரெண்டு தையல் போடுங்க, ஸ்டார்டிங்கும் எண்டும் ரஃப்பாக வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ அந்த இடம் வந்து ஃப்ரீயாது. ரஃப் தையல் அப்படிங்கிறத வந்து ரெண்டு தையல் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க, லாக் பண்ணிடலாம். அப்போ வந்து நமக்கு பிரிஞ்சு போகாது. அதே மாதிரி தான் நான் இன்னொரு சைடுமே வந்து அளந்து எடுக்கிறேன். மூணு சைடுமே வந்து நம்ம வந்து டாட் பிடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃப்ரண்ட்டுமே ரெடி ஆயிரும். இப்போ நம்ம பட்டியுமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுனால இதை டாட் டாட்டை வந்து பிடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், நேராக வந்து பட்டியை ஜாயின் பண்ணிடுவோம். அதே மாதிரி எனக்கு தைக்கும் போதே லேட்டாக தான் வரும், நான் இவ்வளோ நேரத்தில் தான் தைப்பேன், என்னாலலாம் முடியாது இது அப்படின்னு யோசிக்காமல் மேக்ஸிமம் வந்து உங்களால் முடியும் அப்படிங்கிறத நம்பி நீங்கள் வந்து தைங்க, உங்களால் முடியும். இப்போ வந்து ஃப்ரண்ட்டுமே
நான் பட்டியும் மெயின் பீஸையும்
அட்டாச் பண்ண இது வந்து கேமராவில் வந்து எனக்கு ஷூட் ஆகலை, நான் கவனிக்கலை. அதான் அதை ரெடி பண்ணி முடிச்சுட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா கொக்கி பட்டி வி பட்டி தான் ரெடி பண்ணேன். இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா பேக் சைடு தான் வந்து கரெக்டாக இருக்கான்னு அளவு ப்ளவுஸை வச்சு மெஷர் பண்ணுறேன். நம்ம எவ்வளோ ஃபாஸ்ட்டாக தைச்சாலும் மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து நம்ம செக் பண்ணணும். அப்படி தான் நான் வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நெக்கில் வந்து தையல் போட்டு எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் அடித்து திருப்ப போகிறேன் அப்படிங்கிறதுனால நான் நெக்கில் வந்து தையல் போடுறேன். நீங்கள் வந்து சுத் நீங்கள் எம்மிங் பண்ண போகிறீங்க அப்படின்னா சுத் சுற்றி தையல் போடுங்க. இது ரெண்டில் என்ன டிஃப்ரெண்ட் அப்படிங்கும்போது என்னென்னா, நீங்கள் வந்து எம்மிங் பண்ண போகிறீங்க அப்படின்னா சுற்றி தையல் போட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நான் அடித்து திருப்புறதுனால எனக்கு பிசுறு எல்லாமே உள்ளே போயிடும். அதனால நான் இந்த மெத்தடில் வந்து கட் பண்ணி தைக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து எனக்கு நெக்கும் அளவு ப்ளவுஸும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நான் செக் பண்ணி எடுத்துக்கிறேன். என்ன ரீசன் அப்படின்னா இந்த இடத்துல நான் மிஸ்டேக் பண்ணதை சரி பண்ணாதான் உண்டு, நெக்கை வந்து திரும்ப பிரித்து சரி பண்ண முடியாது. அதனால நான் ரெண்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிட்டேன். இதுக்கப்புறமா வந்து ஃப்ரண்ட் இருக்குல்ல, ஃப்ரண்ட் சைடை நம்ம வந்து தையல் போட்டு எடுத்திருக்கோம்ல, அதை வந்து ஷோல்டர் கிட்ட வச்சு பிசுறு தெரியாமல் நான் தையல் போட்டு எடுக்க போகிறேன். இதுக்குமே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கப்புறமா நான் நெக்கை வச்சு பார்க்குறேன் எனக்கு கரெக்டாக இருக்கான்னு. ஏன்னா அடிச்சு திருப்பதில் ஒரே ஒரு மைனஸ் என்ன அப்படிங்கும்போது ஒரு நெக்கில் வந்து கொஞ்சம் அகலமாயிட்டு இல்லை கம்மியாக இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ண முடியாது. இதே இது வந்து நம்ம கிராஸ் பீஸ் வச்சு அடித்தோம் அப்படின்னா அதை வந்து சரி பண்ண முடியும். அதனால மட்டும்தான் இது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு. அதனால நீங்கள் வந்து இந்த மெத்தடில் தைக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கரெக்டாக கட் பண்ணியிருக்கீங்களா, கரெக்டாக வந்து தைச்சி எடுத்திருக்கீங்களா அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். நான் நான் வந்து இந்த மெத்தடில் தான் வந்து தையல் போட்டு எடுக்கிறேன். ஏன்னா ஒரு சின்ன மிஸ்டேக் வந்தாலும் நெக்கில் வந்து நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் நான் இத்தனை தடவை செக் பண்ணுறேன். நீங்களுமே வந்து ஒன்று ஒன்று தைக்கும்போது கொஞ்சம் செக் பண்ணிட்டு தைங்க. அதுக்கப்புறமா வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அந்த இடத்துல வந்து கட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா திருப்புறேன். திருப்பும் திருப்பதுக்கு முன்னாடி ஷோ நம்ம வந்து ஃப்ரண்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஃப்ரண்ட்டை வந்து உள்ளே வச்சு தைக்கிறோம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படிங்கும்போது பிசுறு தெரியாமல் இருக்கக்கா இந்த மாதிரி தைக்கிறேன். இல்லைக்கா எனக்கு இது வராது அப்படின்னா நீங்கள் எப்பவும் ஷோல்டரை ஷோல்டரை ஜாயின் பண்ணுவீங்களா, அந்த மாதிரி கூட ஜாயின் பண்ணலாம். இது வந்து பிசுறு எல்லாமே உள்ளே போயிடும். அதுக்காக இந்த மெத்தடில் நான் வந்து தைக்கிறேன். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா உள் பக்கமாக திருப்பி எடுத்தோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டில் உள்ள பிசுறு, அதாவது உள்ளே வந்து பிசுறு எல்லாம் போயிடும், வெளியில் வந்து நமக்கு ஃபேப்ரிக் கிடச்சிரும். இதுக்கப்புறம் நான் சுற்றி வந்து நெக்கை தையல் போட்டு எடுக்கிறேன். இப்படி தான் வந்து நான் எல்லா ப்ளவுஸுமே தைப்பேன். லேட் ஆகிறதுக்கு ரீசன் என்ன, எந்த இடத்துல உங்களுக்கு மிஸ்டேக் ஆகுது, எந்த இடத்துல ரொம்ப லேட் ஆகுது அப்படிங்கிறத கவனிங்க. அப்போ தான் உங்களால் சீக்கிரமாக தைக்கிறதுக்கு ட்ரை பண்ண முடியும். ரொம்ப வந்து யோசிக்கணும்னு அவசியம் கிடையாது. சின்ன சின்ன இடத்துல தான் நம்ம மிஸ்டேக் பண்ணுவோம். அதனால அந்த இடத்துல கவனமாக இருந்தால் போதும். நெக்கு, ஆம்கோல் கிட்ட, அதுக்கப்புறமா வந்து ஃப்ரண்ட்டு டாட்டு கரெக்டாக பிடிச்சிருக்கோமா, இதெல்லாம் கரெக்டாக பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளவுஸில் வந்து மிஸ்டேக் வராது. அதனால ஃபஸ்ட்டு வந்து அதை கவனமாக இருங்க. அதுக்கப்புறமா நம்ம மடிச்சு அடிக்கிறதுக்காக ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டுருக்கோம்ல, அதுதான் வந்து மடிச்சு அடிக்கிறேன். இப்போ வந்து எனக்கு ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டுமே ரெடியாக தான் இருக்குது. ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ கை மட்டும் தான் ஜாயின் பண்ணணும். கை ஜாயின் பண்ணதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இடுப்பு சுற்றளவு வந்து நமக்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத அளந்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஃப்ரண்ட் சைடில் கொக்கி சைடு வந்து நமக்கு எவ்வளோ மெஷர்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத நான் அளந்து எடுத்துக்கிறேன். இது வந்து ரஃப்பாக தான் ஃபஸ்ட்டு அளக்கணும். இதில் வந்து கீழே உள்ள பகுதி இடுப்பு சுற்றளவு வந்து நம்ம கரெக்டாக இருக்கும். மார்பு சுற்றளவு தான் வந்து ஒரு இன்ச்சு முன்ன பின்ன இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அளவு ப்ளவுஸில் என்ன மெஷர்மெண்ட் இருக்குன்னு பாருங்கள். எக்ஸ்ட்ரா வந்து எனக்கு ஒரு கால் இன்ச்சுக்கு வந்து துணி வெளியில் இருக்குது. அதை மட்டும் நான் கட் பண்ணி எடுக்கிறேன். கால் இன்ச்சு தையல் வந்து துணி இருக்குது, நான் அதை கட் பண்ணி எடுக்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக எடுக்கலாம். ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தால் தான் அது தப்பாகும். அதனால நீங்கள் ஆம்கோல் கிட்ட ரெண்டு ஈக்குவலாக இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு கை ஜாயின் பண்ணும்போது ரெண்டு அந்த கை வந்து நம்ம ஆம்கோல் கிட்ட வந்து மேலேயும் கீழேயும் இருக்காத மாதிரி இருக்கும். இந்த ப்ளவுஸில் வந்து லேஸ் வந்து வைக்க சொல்லியிருக்காங்க. அதனால நெக்கில் வந்து லேஸும் வாங்கி கொடுத்துட்டாங்க. அந்த லேஸை தான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்து தையல் போட்டு எடுக்கிறேன். இப்போ அந்த வேலை முடிஞ்சுது அப்படின்னா நமக்கு வந்து கை ஜாயின் கை ஜாயின் பண்ணணும். இன்னொன்று என்ன அப்படின்னா இதில் லேஸில் மிச்சம் வர்றதை வச்சு தான் நம்ம கைக்கு வந்து எவ்வளோ தேவை நமக்கு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ண முடியும். அதனால் ஃப்ரண்ட் வரைக்குமே ஒரு சைடு வந்து ஃப்ரண்ட்டு மட்டும் வந்து தைக்கிற மாதிரி நான் லேஸ் வந்து வச்சு தைச்சிருக்கேன். லேஸ் வைக்கும் போதுமே வந்து வளைவாக நமக்கு வ தைக்கணும். அதை எடுத்து எடுத்து விட்டு தைச்சிங்க அப்படின்னா தான் கரெக்டாக அந்த இடத்துல போய் உட்காரும். இல்லைன்னா ஒரு மாதிரி இழுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் அதையுமே வந்து ரொம்ப இழுக்காமல் கரெக்டாக வச்சு தைங்க. அதுக்கப்புறமா வந்து இப்போ வந்து நான் கை வந்து ரெடி பண்ணணும். இப்போ கைக்குமே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நான் முதல்ல வந்து அளந்து எடுத்துக்கிறேன். அதுக்கு வந்து லேஸ் இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா கையிலையுமே லேஸ் வைக்கிறேன். அவங்க வைக்க சொல்லியிருக்காங்க, அதனால் வைக்கிறேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா வைங்க, வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா நம்ம எம்மிங் பண்ணுறதுக்கு மட்டும் ரெடி பண்ணால் போதும். இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கையை வந்து ஜாயின் பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு ப்ளவுஸ்லேயே வந்து ரொம்ப கரெக்டாக கவனிக்க வேண்டிய இடம் எது அப்படின்னா கையையும் ஃப்ரண்ட் பேக்கையும் ஜாயின் பண்ணுறது மட்டும்தான். அந்த இடத்துல நீங்கள் கரெக்டாக தைச்சிட்டிங்க அப்படின்னா ப்ளவுஸ் எப்படினாலும் கரெக்டாக தான் இருக்கும். அதை மட்டும்தான் ரொம்ப லேட்டாகவும் செய்யும். அதனால் இப்போ வந்து நான் கை தான் ஜாயின் பண்ணுறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கை வந்து எப்போவுமே சென்டர்லேருந்து ஜாயின் பண்ணுங்கள், ரொம்ப ஓரத்துலேருந்து ஜாயின் பண்ணாதீங்க. அன்ஈவனாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சென்டரில் வந்து ஜாயின் பண்ணோம் அப்படின்னா நம்ம கரெக்டாக அமையும். எப்போவுமே வந்து கையை வந்து ஜாயின் பண்ணும்போது ரெண்டு தையல் வந்து போட்டுடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து பிரியாமல் இருக்கும். அதை வந்து நான் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன் அப்படின்னா நம்ம வந்து ரெண்டே இப்போ வந்து நேராக ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டு எடுப்போம்ல, அதுதான் இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ரஃப்பாக ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இதில் வந்து கை சுற்றளவையும் நான் மார்க் பண்ணி வச்சுருந்தேன். அதையுமே வந்து கரெக்டாக இருக்காங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அதுலேயும் மார்க் பண்ணிவிட்டு நான் அதில் ஒரு தையல் போட்டு எடுத்துகிட்டு இப்போ வந்து நான் ஒரு தையல் போட்ட உடனே வெளியில் கையை எடுத்துகிட்டு நமக்கு நம்ம கையில் இருக்க ப்ளவுஸு இதுவும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் வந்து செக் பண்ணிட்டேன். செக் பண்ணிவிட்டு ஒரு கால் இன்ச் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அப்போ அதுக்கு தக்கன ஒரு தையல் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா மூணு தையல் போடணும். இதே மாதிரி தான் அடுத்த சைடும் நம்ம வந்து வேலை பார்க்கணும். எப்போவுமே வந்து ஒரு கை ஜாயின் பண்ணும்போது இதை வந்து கவனமாக கவனிங்க. ஆம்கோல் கிட்ட வந்து லூஸ் இருக்கக்கூடாது. அளவு ப்ளவுஸில் என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதே அளவில் தான் ஆம்கோலும் இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக நீங்கள் வெட்டியிருக்கீங்க, கரெக்டாக ஜாயின் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி இப்போ வந்து வீப்பட்டி வைப்போம்ல, அந்த இடத்த வந்து மார்க் பண்ணி எடுக்கிறேன். எடுத்துட்டு இதுலேயுமே ஒரு கால் இன்ச்சு வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா துணி இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். அதை வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து கையை வந்து ஜாயின் பண்ணுறேன். ஒன்று ஒன்றும் ஜாயின் பண்ணும்போதும் நீங்கள் ஒவ்வொரு தடவையும் செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு தப்பு வர்றதுக்கு எந்த வாய்ப்புமே கிடையாது. சீக்கிரமாகவும் தைக்கலாம், திரும்ப ஒரு வேலை வராது நமக்கு. அதனால தான் நான் எப்போவுமே அளவு ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா அளவு ப்ளவுஸில் என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அது இன்ச் மாறாமல் நீங்கள் தைங்க அப்படின்னு சொல்கிறது. நமக்கு அளவு ப்ளவுஸ் தான் மெயினு. அது கரெக்டாக இருக்குது அப்படின்னா நம்ம ப்ளவுஸும் கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும். அதனால தான் நான் ஒவ்வொரு தடவையுமே நான் தைக்கும்போது கண்டிப்பாக வந்து செக் பண்ணிட்டே தைக்கிறது. இது வந்து முதல்ல வந்து ஸ்டார்டிங்கில் இருந்து நீங்கள் செக் பண்ணிட்டே தைக்கும்போது லேட் ஆகுற மாதிரி இருக்கும். நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும், சீக்கிரமாகவும் தைக்கிற மாதிரி தான் இருக்கும். எப்போவுமே வந்து ஒரு ஒன் ஹவர் தைக்கிறவங்க ஒரு ஐம்பது நிமிஷத்துல தைக்கிற மாதிரி பிளான் பண்ணுங்கள். ஐம்பது நிமிஷம் தைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு நாற்பது நிமிஷம் தைக்கிற மாதிரி, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணுங்கள். ஒரே நாளில் வந்து யாராலையும் சீக்கிரமாக தைக்க முடியாது.
சீக்கிரம் தைக்கிறது எவ்வளோ இம்பார்ட்டனோ அதே மாதிரி தான் நம்ம நம்ம வந்து கரெக்டாக தைக்கிறதும். அதனால் கரெக்டாக தைக்கணும் அப்படின்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. தச்சு முடிச்சதுக்கப்புறமும் ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு கஸ்டமர்கிட்ட கொடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னொன்று, ப்ளவுஸை வந்து கஸ்டமர்கிட்ட கொடுக்கும்போது அதில் சைடில் இருக்க நூல் எல்லாமே கட் பண்ணிவிட்டு, ஏதாவது தையல் வந்து வெளியில் தெரிகிற மாதிரி இருக்குது அப்படின்னா அதெல்லாம் பிரித்து விட்டுட்டு நீட்டாக கொடுங்க. எப்போவுமே ஒரு ப்ளவுஸை வந்து நம்ம கொடுக்குற நீ ஒரு சின்ன தப்பு வந்து தெரியாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம கரெக்டாக அயன் பண்ணி நீட்டாக கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு சின்ன மிஸ்டேக் இருந்தால் கூட அவங்களுக்கு தெரியாது. நான் வந்து இந்த மெத்தடில் தான் தைக்கிறேன். நீங்கள் வந்து எந்த மெத்தடில் தைக்கிறீங்க அப்படிங்கிறதுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, எல்லாரும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends, எல்லாரும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.